வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மொழி பயிற்சியினுடைய ஒரு பகுதியாக ஒற்றுப்பிழை தவிர்த்தல். ஏற்கனவே நம்ம வல்லினம், மிகுமிடம், மிகாமிடம் இன்னும் ஒற்றுப்பிழைகள் தவிர்ப்பதற்கான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னும் கூடுதலாக நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி உலகத்தின் மிக தொன்மையான ஒரு மொழி, மிகச்சிறந்த இலக்கண கட்டமைப்பை உடைய ஒரு மொழி. இத்தகைய மொழியை நாம் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுத்தும் போது அதில் பிழைகள் இருக்கக்கூடாது. அப்படி பிழைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம அதற்கான அடிப்படையான இலக்கணங்களை கற்றுக்கணும். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நம்ம இன்றைக்கி வல்லினம் மிகும் இடங்கள், மிகாம் இடங்கள், இன்னும் சில இலக்கணங்களை பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டமான இலக்கணம்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இதை பயன்படுத்துறது ரொம்ப எளிமையாக இருக்கும். முதல்ல வந்து எழுதும்போது வரக்கூடிய பிழைகள் அதை தவிர்க்கணும் அப்படின்னா முக்கியமாக வல்லினம் மிகும் இடங்கள் தெரியணும். இப்போது தமிழ் மொழியில் பார்த்திங்கன்னா நம்ம எழுத்துக்கள்லாம் சேர்ந்து தான் சொல் அப்படின்னு சொல்கிறோம். வெறுமனே எழுத்துக்கள் மட்டும் சேர்ந்தால் சொல் ஆகிடுமானா கிடையாது. எழுத்துக்கள் பொருள் தரும்படியாக இருந்தால் தான் அதை சொல் அப்படின்றோம். அப்படி சொல்லுக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சில எழுத்துக்கள் இருக்குது. பொதுவாக மெய்யெழுத்துக்களை நம்ம பிரிக்கும்போது வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லுவோம். அதுலேயுமே குறிப்பாக வந்து ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக வரக்கூடிய அது மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வல்லினத்தில் க, ச, த, ப இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதலாக வரும். அதாவது ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக வரும். இடையினத்தில் ய, வ, மெல்லினத்தில் ஞ, ந, ம. இந்த எழுத்துக்களில் நம்ம வெறும் வல்லினம் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது க, ச, த, ப. இதனுடைய மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இத்து. இந்த நான்கு எழுத்துக்களும் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களோட சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். இப்போது ரெண்டு சொற்கள் ஒன்றாக இணையும் போது நிலைமொழி, இப்போ இருக்கிற முதல்ல வரக்கூடிய அந்த சொல்லை நிலைமொழின்னு சொல்லுவோம், அடுத்து வரக்கூடிய சொல்லை வருமொழின்னு சொல்லுவோம். அப்படி நிலைமொழியாக வல்லினம் இருந்து வருமொழியாகவும் வல்லினம் வரும்போது அங்கே சில இடங்களில் வல்லினம் மிகும். அதாவது அது பக்க இந்த ரெண்டு சொல்லுக்கு நடுவில் ஒரு ஒற்று எழுத்து வரும். அப்படி எந்தெந்த இடங்கள்லாம் ஒற்று எழுத்து வரணும் அப்படின்னு சொ இலக்கணப்படி சொல்லியிருக்கோ அது வல்லினம் மிகும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில இடங்களில் அப்படி ஒற்று எழுத்துக்கள் வராது. அதாவது நிலைமொழி ஈற்றிலும் வருமொழி முதல்லும் வல்லினம் வந்தாலும் கூட சில இடங்களில் வல்லினம் மிகாது. அதை தனி வீடியோவை போடுறேன். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் மட்டும்.
பார்க்கலாம்.
இப்போது வல்லினம் மிகும் இடங்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது ஒரே ஒரு எழுத்து தமிழில் ஒரு சொல்லாக கருதப்படும். அதாவது அது பொருள் தரக்கூடியதாக அமையும். உலக மொழிகள் எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் ரொம்ப அரிதானது. அந்த மாதிரி தமிழில் ஓர் எழுத்துக்கே ஒரு சொல்லுக்கான பொருள் கிடைக்கும். உதாரணமாக வந்து பூ என்கிற ஒரு எழுத்து அது மலரை குறிக்கக்கூடியதாக அமையுது, அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அந்த மாதிரி தா, தீ, அது மாதிரி நிறைய எழுத்துக்கள் நம்ம தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்குது. அப்படி ஓரெழுத்து ஒரு மொழி வந்து எதிரில் பார்த்தீங்க அப்படின்னா அது வருமொழியில் வல்லின எழுத்தாக அமைந்தால், முதல் எழுத்து வல்லின எழுத்தாக அமைந்தால் அந்த இடத்துல இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ஒற்று எழுத்து வரும். இப்போ எடுத்துக்காட்டோட பாருங்கள். பூ கூட்டல் பந்து, பூ பந்து அப்படின்னு வருது. பூ அப்படின்ற ஒரு சொல், இது நிலைமொழி. பந்து என்கிற சொல் வருமொழி. இந்த ரெண்டுமே வந்து வல்லினமாக வல்லின எழுத்துக்களாக அமைந்து, பூ என்பதும் வல்லின எழுத்து, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பா அப்படின்றதும் வல்லின எழுத்து. ரெண்டு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து இப் என்கிற ஒரு புதிய மெய்யெழுத்து அந்த இடத்துல வருது. இதுதான் வந்து மிகுகிறது. அதாவது இன்னொரு எழுத்து அந்த இடத்துல கூடுதலாக வருகிறது. அது என்ன எழுத்தாக இருக்குன்னா நான் பார்க்கக்கூடிய அந்த வல்லின எழுத்துடைய மெய்யெழுத்தாகத்தான் அமையும். இப்போது பூ அப்படின்றதுல இப்பு கூட்டல் ஊ, பா அப்படின்னாலும் இப்பு கூட்டல் ஆ. அப்போது இப் என்கிற அந்த மெய்யெழுத்து தான் அந்த இடத்துல மிகுந்து வரும். அதனால் வல்லினம் மிகுமிடம் அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க இடம் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னால் வல்லினம் மிகும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா தீ, தீ என்பதும் ஓரெழுத்து ஒரு மொழி தான். அடுத்து பெட்டி என்கிற ஒரு சொல் வந்திருக்கு. பெட்டி நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, க ச த ப இந்த நாலு எழுத்துமே வந்து வல்லினம் மிகுதற்கு வரக்கூடியது. அதனால் பெட்டின்னு வந்திருக்கு, அது பா வரிசையில் வரக்கூடியது. அதனால் தா என்பதும் அந்த பக்கம் பா என்பதும் ரெண்டுமே வல்லின எழுத்து. அதனால் தீ கூட்டல் பெட்டி தீப்பெட்டி என்று வருகிறது. வருமொழி முதல்ல இருக்கக்கூடிய அந்த பே, அதில் இருக்கக்கூடிய அந்த மெய்யெழுத்து தான் நம்ம மிகுந்து தீ கூட்டல் பெட்டி தீப்பெட்டி என்று நாம் உச்சரிக்கிறோம். சரி, ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துட்டோம். அடுத்து வந்து சுட்டெழுத்துக்கள் ஆ இ உ மூன்றும் சுட்டெழுத்து அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதில் ஆ இ என்கிற சுட்டெழுத்துக்கு பின்னால் வல்லின எழுத்து வந்தால் அது மிகும் அப்படின்றத பார்க்குறோம். உதாரணமாக வந்து ஆ கூட்டல் சங்கம், இ கூட்டல் குழு. இப்போ ஆ என்பது சுட்டெழுத்து, இ என்பதும் சுட்டெழுத்து. இப்போ ஆ என்கிற சுட்டெழுத்துக்கு அடுத்து என்ன சொல்லுவது பாருங்க, சங்கம். கச தப என்கிற நான்கு எழுத்துக்களில் சா இருக்கு இல்லையா, அதனால் சங்கம் என்கிற சொல் வருமொழியாக வரும்போது நிலைமொழியான ஆ கூட அது சேரும்போது அந்த இடத்துல சாவினுடைய அந்த மெய்யெழுத்து மிகுந்து அச்சங்கம் அப்படின்னு வருது. அதே மாதிரி ஈ கூட்டல் குழுவில் ஈ என்பது நிலைமொழியாக நிற்குது, எதிரில் பார்த்தீங்க அப்படின்னா குழு, குழுவில் முதல் எழுத்து என்னது? கு, அது கா வரிசையில் வரக்கூடியது. அதனால் கா அதனுடைய மெய்யெழுத்து இக்கு, அந்த இக்கு இடையில வந்து இக்குழு அப்படின்னு மாறுது. இது சுட்டெழுத்துக்கானது. அதே மாதிரி ஒரு எழுத்தாக மட்டும் இல்லை, ஒரு சொல்லாக வரக்கூடிய சுட்டு பெயர்கள், அந்த சுட்டு பெயருக்கு பின்னால் வரக்கூடிய வல்லினமும் மிகும். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்குறோம். அந்த கூட்டல் காலம், இந்த கூட்டல் சூழல். அப்போது அந்த என்ற சொல்ல பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து தா, காலம் என்பதில் முதல் எழுத்து கா, ரெண்டுமே வந்து வல்லின எழுத்து, ரெண்டுமே வல்லின எழுத்தாக வருது. அதனால் வருமொழியில் இருக்கக்கூடிய அந்த கால இருக்கக்கூடிய இக் என்கிற மெய்யெழுத்து மிகுந்து வல்லினம் மிகுந்து அந்த காலம் அப்படின்னு வருது. அதே மாதிரி இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த என்கிற சுட்டு பெயரில் இருக்கக்கூடிய கடைசி எழுத்து இறுதி எழுத்து தா. அதே மாதிரி வருமொழியில் சூழல் என்பதில் இருக்கக்கூடிய சா, சா சி சூன்னு வருது இல்லையா, அதனால் அந்த சா அதனுடைய மெய்யெழுத்தான இச் மிகுந்து இந்த சூழல் அப்படின்னு வருது. சுட்டெழுத்துக்கள் மட்டும் இல்லை, வினா எழுத்துக்களுக்கு பின்னாலும் வல்லினம் மிகும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னால் எப்படி வந்து மிகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஏ கூட்டல் பனி எப்பனி. அதே மாதிரி வினா சொல்லுக்கு பின்னாலும் வரக்கூடிய வல்லினம் மிகும். எந்த, எப்படி அப்படி வருது இல்லையா வினா சொற்கள், அது எப்படி மிகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கூட்டல் பரிசு, எந்த பரிசு அப்படின்ட்டு வல்லினம் மிகுகிறது. அப்போது சுட்டெழுத்தில் மட்டும் இல்லை, வினா சொற்களிலும் வினா எழுத்திலும் கூட வல்லினம் மிகும். அது மட்டும் இல்லாமல் இனி, தனி, நடு, புது என்கிற சொற்களுக்கு பின்னாலும் வல்லினம் மிகும். இனி கூட்டல் பேசாதே, இனி பேசாதே. நடு கூட்டல் பக்கம், நடுப்பக்கம். தனி கூட்டல் குடில், தனிக்குடில். புது கூட்டல் தெரு, புது தெரு. ரொம்ப எளிமையானது தான், கடினமானது எதுவுமே கிடையாது. நம்ம முதல்ல சொன்னதை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா இனி வரக்கூடியது எல்லாமே எளிமையாக உங்களுக்கு புரியும். அதே போல் அகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். வர கூட்டல் சொன்னார், ஓட கூட்டல் பார்த்தான், பாட கூட்டல் சொன்னான். இப்போ வினையெச்சம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சம், அதான் வினையெச்சம். எச்சம்னா அந்த சொல் முழுமை அடையலை அப்படின்னு அர்த்தம். எதை கொண்டு முடியும், எதை கொண்டா அது வந்து முழுமை அடையும் அப்படின்னா வினையை கொண்டு அது முடிந்தால் அது வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வர அப்படின்ற அந்த வினையெச்சம் எப்படி முடியுது, சொன்னார் என்கிற வினையை கொண்டு முடியுது. இப்படி அகர ஈற்றில் வர வ ரா இரு கூட்டல் ஆ, ஓட இட்டு கூட்டல் ஆ, பாட இட்டு கூட்டல் ஆ. அப்போது அகர ஈற்று வினையச்சத்தில் வல்லினம் மிகும். வர கூட்டல் சொன்னார் அப்படின்னு வரும்போது வரச் சொன்னார். ஓட கூட்டல் பார்த்தான், ஓட பார்த்தான். பாட கூட்டல் சொன்னான், பாடச் சொன்னான் என்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குறிலும் நெடிலும் இணைந்து நிற்கும் சொல்லின் முன் வல்லினம் மிகும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நிலா கூட்டல் சோறு, நிலாச்சோறு. இப்போது நிலாச்சோறுன்னு பார்க்குறோம். நீ என்கிற குறில், லா என்கிற நெடில் ரெண்டும் இணைஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி சோறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோ அப்படின்ற நெடில் ரு என்கிற குறிலோட சேர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி குறிலும் நெடிலும் சேர்ந்து வரக்கூடிய சொற்கள் வரும்போது அதன் முன்னால் இருக்கக்கூடிய வல்லினம் மிகும். இப்போ நிலா கூட்டல் சோறு, சோவில் இருக்கக்கூடிய அந்த இச்சு கூட்டல் ஓ, சோ இல்லையா, அதனால் நிலா சோறு என்று வரும்போது நடுவில் அந்த இச்சு என்கிற மெய்யெழுத்து மிகுந்து வருகிறது, அந்த வல்லின எழுத்து மிகுந்து வருது, நிலா சோறு. அதே மாதிரி கணா கூட்டல் காலம், கணா காலம் என்று வருகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரத்தில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் தெரியும், குற்றியலுகரம் குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அதில் குறிப்பாக வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும் வல்லினம் மிகும். காட்டு கூட்டல் செடி, காட்டு செடி என்று வரும். அதே மாதிரி நாட்டு கூட்டல் பற்று, நாட்டுப்பற்று என்று மிகுந்து வரும். அடுத்து திசை பெயர்களில் வல்லினம் மிகும். பொதுவாக நமக்கு எளிமையாக தெரிஞ்சதுதான். கிழக்கு கூட்டல் திசை, கிழக்கு திசை என்று வரும். வடக்கு கூட்டல் பகுதி, வடக்கு பகுதி என்று வரும். அதே மாதிரி வேற்றுமைகளிலும் வல்லினம் மிகும். நம்ம வேற்றுமைகளில் கொஞ்சம் கவனிச்சுன்னாவே நிறைய இடங்களில் பிழைகளை தவிர்க்கலாம், ஒற்று பிழைகளை தவிர்த்திடலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை இதில் வரக்கூடிய விரிந்து வருகையில் வல்லினம் மிகும். அதாவது தொகையில் இல்லை, விரிந்து வரக்கூடிய அதில் வந்து வல்லினம் மிகுந்து வரும். விரிந்துன்னா வேற ஒன்றும் இல்லை, வெளிப்படையாக தெரியக்கூடியது. இப்போ பாடத்தை படித்தேன், பாடத்தை ஐ என்பதுதான் இரண்டாம் வேற்றுமை உருபு, அது வெளிப்படையாகவே வந்திருக்கு. இப்போ பாடத்தை கூட்டல் படித்தேன், பாடத்தை படித்தேன், அப்போ இப்பு என்கிற அந்த மெய்யெழுத்து வல்லினெழுத்து மிகுந்து வருது. அதே மாதிரி படத்திற்கு சென்றேன், கு என்பதுதான் வந்து நான்காம் வேற்றுமை உருபு. அது வெளிப்படையாகவே வந்திருக்கு, அதனால் தொகையில் விரி இது. இப்போ இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரியில் வல்லின எழுத்து மிகுந்து வரும். படத்திற்கு கூட்டல் சென்றேன், படத்திற்கு சென்றேன் என்று வரும். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில் நிலைமொழி அக்ரிணையாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். உயர்திணையில் கிடையாது, அக்ரிணையாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா புலி கூட்டல் பல். இப்போ நம்ம சொன்னது விரி கிடையாது, தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை. அதாவது புலியினது பல் அப்படின்னு வரல, புலி கூட்டல் பல் புலிப்பல் என்று வருகிறது. அப்போ புலி என்பது அக்ரிணை, அதனால் அந்த அக்ரிணை சொல் ஆறாம் வேற்றுமை தொகையில் நிலைமொழியாக இருந்தால் எதிரில் வல்லின எழுத்து வந்தால், பா என்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு பல் அப்படின்ற சொல்ல, அதனால் புலிப்பல் என்று தான் எழுத வேண்டும். அதே மாதிரி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஈறுகெட்ட, ஈறுன்றது ஒரு சொல்லுடைய கடைசியில் வரக்கூடிய எழுத்து, அதான் ஈறுன்னு சொல்லுவோம். அது முறையாக இல்லாமல் கெட்டு போயிருந்தால், மாறி இருந்தால், அதே சமயத்தில் எதிர்மறையை தரக்கூடியதாக இருக்கணும், அது பெயரெச்சமாகவும் இருக்கணும். பெயரெச்சம்னா என்ன? பெயரை கொண்டு முடியணும். அப்படி இருந்தால் அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக சொல்கிறேன் நான். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பின்பாக வல்லினம் வந்தால் மிகும். ஓடா, ஓடா என்பது ஓடுதல், ஓடியது அப்படின்ல, ஓடா அப்படின்றது எதிர்மறை. இப்போ ஓடான்றது முழுமையாக முடியலை, அதனால் அதில் ஈறு கெட்டிருக்கு, எதிர்மறையாகவும் இருக்குது. எதிரில் பெயர்ச்சொல் வந்தால்தான் அது பெயரெச்சம். எதிரில் குதிரை என்கிற பெயர்ச்சொல் வந்திருக்கு, அதனால் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்தான். அப்படி வரும்போது ஓடா கூட்டல் குதிரை, எதிரில் வல்லினெழுத்து வரணும். கு என்பது வல்லினெழுத்து, அதனால் ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை என்று தான் எழுத வேண்டும். அதே மாதிரி கூவா, கூவியது அப்படின்னு வரணும், அதான் நேர்மறை. ஆனால் கூவா அப்படின்னா கூவலை அப்படின்னு அர்த்தம், அது எதிர்மறை. இதுவும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈறு கெட்டு எதிர்மறை பெயரெச்சமாக வந்திருக்கு. எப்படி சொல்கிறோன்னா, எதிரில் குயில் என்கிற பெயர் சொல் வந்திருக்கிறதுனால கூவா குயில் என்பது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் கு என்கிற சொல்லு அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய இக் என்கிற மெய்யெழுத்தை நம்ம இடையில இட்டு கூவா குயில் என்று எழுத வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சில உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். எல்லாத்துலேயும் எடு எல்லா இடத்துலையும் கிடையாது, சில உரிச்சொற்களுக்கு மட்டும். இப்போ சால, உரு, தவ, நனி இந்த மாதிரி பல உரிச்சொற்கள் தமிழில் இருக்குது. அதில் சால என்கிற உரிச்சொல்லை அடுத்து வல்லினெழுத்து முதலாக கொண்ட சொல் வந்தால் வல்லினம் மிகும். சால கூட்டல் சிறந்தது, சா வரிசையில் வரக்கூடிய சி சிறந்தது என்கிற சொல் வந்திருக்கு. அதனால் சால சிறந்தது இச் என்கிற அந்த மெய்யெழுத்து இடையில வருது. அதே மாதிரி தவ கூட்டல் சிறியது, தவ சிறியது, தவ என்கிற உரிச்சொல் அதற்கு அடுத்ததாக சி சா வரிசையில் வரக்கூடிய சி என்கிற வல்லினெழுத்து வந்திருக்கிறதுனால அங்கே வல்லினம் மிகுந்து தவ சிறிது என்று எழுத வேண்டும். அடுத்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஓமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை கூட்டல் பாதம், தாமரை பாதம். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறத நம்ம ஓமை அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஓமை தொகையில், வெறியில் கிடையாது, தொகையில் வல்லினம் மிகும். இப்போது தாமரை கூட்டல் பாதம், தாமரை போன்ற பாதம். அந்த போன்ற என்கிற ஓமருவு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் அது தொகைன்னு சொல்கிறோம், ஓமை தொகை. அப்படி வரும்போது தாமரை பாதம் என்று வரும். அதே மாதிரி இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். உழவு கூட்டல் தொழில், ரெண்டுமே வந்து பண்பை ஒட்டி வர்றதுனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகையாகவும் வருகிறது. உழவு கூட்டல் தொழில், உழவு தொழில். வெள்ளி கூட்டல் கிழமை, வெள்ளிக்கிழமை என்று எழுத வேண்டும். இது போன்ற விதிகள் இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதை சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வல்லினம் மிகா இடங்கள் சிலவற்றையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ முடித்த உடனே உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இலக்கண இலக்கியங்கள் வீடியோக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன், பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதனுடைய அடுத்த வீடியோ போட்டதும் கண்டிப்பாக அதனுடைய லிங்க் நான் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.